மழை பெய்யும் அழகிய ஒரு மாலை, ஒரு சிறிய டீ கடை. கண்ணாடி மீது மழைத்துளிகள் விழும். ஒருவன் ஸ்கெட்ச் புத்தகத்தில் ஓவியம் வரைகிறான். அர்ஜுன் தன் கவனம் முழுவதும் ஓவியத்தில் மழையோட காதல் கொண்டவள் மாதிரி தெரிஞ்சாள். யாராக இருக்கலாம்? மீரா ஆல்டரியர் ஒரு குடை பிடித்துக் கொண்டு குழந்தைகளை சாலையில் கடத்துகிறாள். அவளுக்கு மழை பிடிக்கும். அவள் அடிக்கடி மழைத்துளிகளை ரசிக்கிறாள். கடவுள் கொடுக்க வேண்டிய சந்திப்பு நடக்கும். மீரா தன் புத்தகங்களை தவறவிட்டு கீழே போடுகிறாள். அர்ஜுன் அவற்றை எடுத்துக் கொடுக்கிறான். மீரா நன்றி. அவள் மழையை ரசிக்கிறாள். அர்ஜுன் மெதுவா, மழையில நிக்கிறது பிடிக்குமா? மீரா, அது மட்டும் இல்ல, மழை ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கும். அவர்கள் ஒரு சில நொடிகள் பார்வை போட்டுக் கொள்கிறார்கள். அவர்கள் அடிக்கடி மழையில் சந்திக்கிறார்கள், ஒரே டீ கடையில். அர்ஜுன் மீராவின் இயல்பான அமைதியால் ஈர்க்கப்படுகிறான். ஒரு நாள் மீரா டீ வாங்கும்போது அவளுக்கு அருகில் ஒரு ஸ்கெட்ச் புத்தகம் இருக்கும். அதில் அவள் சித்தரிக்கப்பட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறாள். மீரா, இது யார் வரைந்தது? அர்ஜுன் சிரிக்கிறார். உன்னை மழையில் பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் ஒரு ஓவியம் வரைவதா தோணும். மீரா மெதுவா, இந்த மழை நம்மள ஒன்னா சேர்க்க போதோ? மீராவின் வீட்டில் கல்யாண ஒப்பந்தம் நடந்துவிடுகிறது. அவள் விருப்பமில்லாமல் ஒரு பணக்கார தொழிலதிபருடன் கல்யாணம் செய்யப் போகிறார். அர்ஜுன் இதை கேட்டு வருத்தமடைகிறான். அவன் மீராவை சந்திக்காமல் ஓடிவிடுகிறான். ஒருநாள் மீரா அர்ஜுனின் ஓவியங்களை பார்ப்பாள். கடைசி ஓவியத்தில் அவள் பெயருடன் ஒரு வரி இருக்கும். யாயிரரே மழையிலே நீ, என் நெஞ்சிலே நீ. அத பார்த்தவுடனே அவளுக்கு உணர்வு ஏற்படும். அவளின் உண்மையான காதல் அர்ஜுன் தான். மீரா வாடாமல் ஓடிக்கொண்டு சென்று அர்ஜுனை தேடுகிறாள். கடைசியாக மழையில் நடந்து கொண்டிருக்கும் அவனை காண்கிறாள். மீரா, அர்ஜுன் அன் திரும்பி பார்க்கிறான். அவள் முழுவதும் நனைந்து நிற்கிறாள். மீரா, நீ கேட்டியே மழை நம்மள ஒன்னா சேர்க்குமான்று, இன்று அது செய்யப்போகுது. அவள் அவனை அணைக்கரே பார்க்கிறாள். அர்ஜுன் கண்கள் ஈரமாகிறன. மீரா தனது கல்யாணத்தை நிறுத்துகிறாள். குடும்பம் எதிர்த்தாலும் அவள் தனது உண்மையான காதலை தேர்வு செய்கிறாள். நாசிர்சான்னு கடைசி காட்சி. அர்ஜுன் மீராவின் புதிய ஓவியத்தை வரைகிறான். ஆனால் இம்முறை அவள் ஒரு பாரம்பரிய உடையில் திருமண பெண்ணாக. மழையிலே காதல் மலர்ந்தது. காதலின் நிறைவு நம் இதயங்களில்.